எட்டு வயது ஒரு குழந்தை, பெண் குழந்தை, அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு ஒரு மனித மிருகம் பாலியல் வன்கொடுமை கெடுத்துட்டு. எட்டு வயசு குழந்தை என்னன்னு அவனை பிடிக்கிறதுக்கு மூணு வாரம் ஆயிடுச்சு. காவல்துறை கண்டுக்கல. அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் போய் அழுத்தம் கொடுத்து போராட்டம், தினமும் போராட்டம் பண்ணி நம்ம கட்சிக்காரங்க எல்லாம் அங்க போய் உட்கார்ந்து விட்டு அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் திலகபாமா அங்கேயே போய் உட்கார்ந்துக்கிட்டாங்க. அதன் பிறகுதான் எட்டு டீம் பத்து டீம் எல்லாம் போட்டுக்கிட்டு அவனை பிடிச்சாங்க. எங்கன்னா ஆந்திராவில் சூலூர்பேட்டையில பிடிச்சானுங்க. அசாம்காரன் அவன் என்ன சொல்றான், நான் திங்கக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் அங்க ஆந்திராவில் வேலை செய்வேன், வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளைக்கு நான் தமிழ்நாடுக்கு வந்துருவேன், இங்கதான் தமிழ்நாட்டில் தான் சரளமா மது கிடைக்குது, போதைப் பொருட்கள் கிடைக்குது, ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து நான் உல்லாசமா இருப்பேன். இதை விட ஒரு வெக்க கேடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கிடைக்குமா இருக்குமா? எதுக்கு வரானா? அந்த காலத்துல இங்க இருந்து ஆந்திரால போய் குடிச்சிட்டு வருவானுங்க. இப்ப ஆந்திரால இருந்து தமிழ்நாடுக்கு வரானுங்க. குடிக்கிறது மட்டும் இல்ல, இந்த போதைப் பொருட்கள் இங்கே சரளமா கிடைக்குதுன்னு. இதை விட ஒரு வெக்கம் எதுவும் இல்லையா அவங்களுக்கெல்லாம்? ஆட்சியாளர்களுக்கு அசிங்க அவமானம் அதெல்லாம். அதை பயன்படுத்தி இந்த பொண்ணுங்க குழந்தைகள், ஏன் நேத்து திருத்தணி பகுதி பக்கத்துல ஒரு எட்டு வயசு குழந்தை, அதையும் அதை ஒருத்தவன் அவங்க அவனும் பார்த்தா வட வட இந்தியா சார்ந்தவன், ஏதோ போட்டு கூட்டிட்டு போய் முயற்சி பண்ணான், சத்தங்க தான் போட்டுட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, ஊர் மக்கள் பிடிச்சாங்க. அப்போ என்ன தைரியத்துல இந்த திமுக ஆட்சி நடக்குது? பெண்கள் எல்லாம் நீங்க எல்லாம் மறுபடியும் வாக்களிப்பீங்கன்னு சொல்லிட்டா, தமிழ்நாட்டு பெண்களே உங்களுடைய வாக்கு ஒரு வாக்கு கூட திமுகவுக்கு போடக்கூடாது. நீங்க வாக்கு நீங்க போட்டீங்க, மீண்டும் திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க, உங்க பெண் குழந்தைகளையும் உங்க பேத்தி பேர பசங்களை நீங்க மறந்துடுங்க, அவ்வளவுதான், மறந்துடணும்.